ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். எஸ்டர்டே நம்ம போஸ்ட் மார்க் ரிப்போர்ட் பார்த்துருப்போம் ஃப்ரைடேவோடது. ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்த சொல்லாமல் விட்டேன். பாக்ஸ் தியரி கான்செப்ட் எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒர்க் ஆயிருக்குன்றதை அது கொஞ்சம் மறந்துட்டேன் சொல்லாமல். ஸோ அதை தான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். இன்றைக்கி லெவல் நீங்கள் பாருங்கள், நேற்று எப்படி அந்த பாக்ஸ் தியரி கான்செப்ட் நம்மளுக்கு கரெக்டாக ஒர்க் ஆயிருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகேவா? நம்ம நேற்று வந்து 180லேருந்து தான் நம்ம உங்களுக்கு கால்குலேஷன் பண்ணி சொல்லியிருப்போம். ஓகேவா? அந்த இதை நீங்கள் அப்படியே இன்றைக்கி நேற்று வந்து ஸ்டார்ட் பண்ணாங்களா, ஓப்பன் பண்ணாங்களா, அதுலேருந்து வச்சு அப்படியே நேராக கொண்டு போய் மேலே கொண்டு போய் வைங்க. மேலே கொண்டு போய் பார்த்தீங்கன்னா ஒரு 118, ஆமாம், 25,318 கிட்ட வரும். 150னா பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக தெரியும். தெரியுதா? 17 வருதா? சேம் அதே இதுதான். அந்த 17லேருந்து அப்படியே மேலே கொண்டு போங்க. அதே 10 பாயிண்ட்டு வந்து உங்களுக்கு 18லேருந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், 13 பாயிண்ட் கொடுத்துருக்காங்களா? சேம் அப்படியே நீங்கள் பாக்ஸ் தியரி கான்செப்ட்டுக்கு வாங்க. அந்த பாக்ஸை எப்போ பாதி வந்து டச் பண்ணாங்களோ, 50% வந்து டச் பண்ணாங்களே, அந்த 50% டச் பண்ணதுலேருந்து நீங்கள் இந்த இதுக்கு வச்சு பாருங்கள், கரெக்டாக ஒரு 10 பாயிண்ட் வரும். சேம் அதே தான் இந்த லெவல் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. அந்த 10% அந்த 10 பாயிண்ட்டு கீழே இறங்குறது, அப் டவுன் மேலே போகிறது, இது எல்லாமே வந்து அந்த பாக்ஸ் தியரி கான்செப்ட்டு நம்மளுக்கு நேற்று எந்த அளவுக்கு ஒர்க் ஆயிருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகேவா? ஸோ அதனால தான் நம்ம பாக்ஸ் தியரியை வந்து அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக நம்ம உங்களுக்கு சொல்கிறது. பாக்ஸ் தியரி கான்செப்ட்டு நம்மளுக்கு 100% வந்து நம்மளுக்கு ஒர்க் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்கிறது. ஓகேவா? Thank you for வாட்சிங்.